என் அன்பு tamil சொந்தங்களே, mooligai பாசறை சேர்ந்து உங்களை தொடர்பு கொள்வது பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நல்லதொரு வாய்ப்பை கொடுத்த எல்லாம் வல்ல இறைவனை வணங்கி நான் பாரம்பரிய சித்த மருத்துவர் ஆனந்தபாபு பேசுகிறேன். நம்ம இன்றைக்கி இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி பெண்களுக்கு வந்து பார்க்கும்போது பூ பெய்ததுக்கு அப்புறம், அதாவது ஏஜ் அட்டன் பண்ணதுக்கு அப்புறம் அவங்களுக்கு மாதவிடாய் சுழற்சி இருபத்தெட்டு நாளைக்கு ஒரு முறை வரணும். அவங்களுக்கு வரும்பொழுது மாதவிடாய் வெளிப்படுறதுக்கும் போது அவங்களுக்கு சில சமயத்தில் என்னென்னா வயிற்றில் கொஞ்சம் அப்படி ஒரு மாதிரி ஒரு டிஸ்டர்பன்ஸ் தெரியும், இடுப்பு வலி வரும். மாதவிடாய் எல்லாருக்குமே இன்றைக்கி ஒழுங்காக இருக்குன்னு பார்க்கும்பொழுது அது சந்தேகம் தான். ஏன்னா இன்றைக்கி நிறைய பேருக்கு முறையற்ற மாதவிடாய் இருக்குது. அந்த முறையற்ற மாதவிடாய் வரும்போது அதிகமாக வயிற்றில் வலி இருக்கும். குறிப்பாக இந்த தொப்புலேருந்து அடி வயிறில் அதிகமாக வலி இருக்கும், இடுப்பு வலி இருக்கும். அதாவது அந்த மூணு நாள்லேருந்து அந்த அஞ்சு நாள் வரலும் அவங்களுக்கு வந்து ஆச்சா போச்சான அளவுக்கு அந்த அளவுக்கு உடல் சோர்வாக இருக்கும்னு சொல்லி பார்க்குறோம். இன்றைக்கி அது இல்லாத கர்ப்பப்பையில் நிறைய கட்டிகள் இருக்குது. பெண் குறியில் கட்டிகள் வருது சொல்லி பார்க்குறோம். அகுவை கட்டிகள்னு சொல்லுவாங்க. அதாவது அந்த அகுவை கட்டிகள் எந்த வருஷம் பெருசும் தீங்கு பண்ணாது. குறிப்பாக இந்த கழுத்துக்கிட்ட தொடை இது அக்கிள் பகுதியில் தொடை எடுக்கல ஒரு பெரிய கட்டி மாதிரி இருக்கும். நடக்கும்போது ஒராசம் இந்த கை இந்த கையில் படும்போது ஒராசம் தொந்தரவாக இருக்குன்னு சொல்லி பார்க்குறோம். அது இல்லாமல் நிறைய பேருக்கு குடலில் கட்டு குண்மை கட்டுன்னு சொல்லுவாங்க. குடலில் கட்டிகள் உருவாகும். அந்த குடலில் கட்டி உருவாகும் போது என்ன ஆகும்னா மலம் போதுமான அளவுக்கு வெளியே, அதாவது முழுசாக வெளியே வராது, கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வரும். அது மலச்சிக்கல் இல்லை, அந்த கட்டினால அவங்களுக்கு வந்து அந்த மலம் வந்து சரியாக வராதுன்னு சொல்லி பார்க்குறோம். அது மட்டும் இல்லாமல் நிறைய வந்து பார்க்கும்பொழுது அங்கங்கே சில கட்டிகள் காணப்படும், உடலில் வந்து நிறைய பிரச்சனைகள் இருக்குன்னு சொல்லி பார்க்குறோம். இந்த கட்டிகளை எல்லாம் குணமாக்க முடியுமான்னு பார்க்கும்பொழுது நிச்சயமாக குணமாக்க முடியும். அதுக்கு வந்து பார்க்கும்போது குன்ம உப்பு சூரணம்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்க்கும்பொழுது இந்த எந்த விதத்துலையுமே எங்கேயுமே இருக்கக்கூடிய கட்டிகளை அற்புதமாக கரைக்கக்கூடியது. குறிப்பாக மாதவிடாய் பிரச்சனை ஏற்படக்கூடிய அந்த அடிவயிற்று வலி, பெண் குறி ஏற்படக்கூடிய சில கட்டிகள், அது ஏன்னாக்கா அவங்க ரத்தத்தில் அதிகமாக டாக்ஸின் உருவாகிறது, சரியாக தண்ணி குடிக்காமல் இருக்கிறது, ஒரு பார்க்கும்பொழுது ஒரு சத்துள்ள உணவுகளை, ஊட்டச்சத்துள்ள உணவுகள் எடுக்கவே மாட்டாங்க. அது மெட்டபாலிசம் பிரச்சனையாலையும் அந்த கட்டிகள் உருவாகும். இப்போ கர்ப்பப்பையில் ஏற்படக்கூடிய கட்டிகள் மாதவிடாய் பிரச்சனை பிரச்சனை உண்டு பண்ணுது. குடலில் ஏற்படக்கூடிய அந்த குன்ம கட்டிகள்னு சொல்கிற இடத்துல அவங்களுக்கு அந்த மலம் சரியாக வெளியே வராமல் இருக்கிறதுக்கு பெரிய பிரச்சனையாக சொல்லி பார்க்குறோம். அதுக்கு வந்து பார்க்கும்போது இந்த குன்ம உப்பு பற்பம் எடுக்கும் பொழுது மிக சிறந்த முறையில் குணமாகும். அதாவது இது பார்க்கும் பொழுது அவங்களோட உடல் பாதிப்பு தகுந்த மாதிரி, குறிப்பாக மாதவிடாய் பிரச்சனை உள்ளவங்களுக்கு அந்த மாதவிடாய் வெளிப்படும் பொழுது ஏற்பட அதிகமான வலிக்கு கா அதாவது ஒரு அஞ்சே நாள் பார்க்கும் பொழுது ஒரு ஒரே ஒரு சிட்டிகையை நீராகாரத்தில் எடுத்துகிட்டு வரும் பொழுது அந்த ஐந்து நாளில் அந்த வலி சரியாக சொல்லி பார்க்கணும். மற்றபடி உடல் எங்கே அது குன்ம கட்டியாக இருந்தாலும் சரி, அகுவை கட்டிகள், நச்சு மறவை கட்டிகள், குடல் கட்டிகள் இதெல்லாம் இருக்கும்போது பார்க்கும்பொழுது நாற்பத்தெட்டு நாள் தொடர்ந்து நீராகாரத்தில் சொல்லக்கூடிய அந்த பழைய சாற்று நீரில் ஒரு அரை கிராம் அளவுக்கு இது தொடர்ந்து எடுத்து வரும் பொழுது அந்த கட்டிகள் படிப்படியாக கரைய ஆரம்பிக்கும். அந்த மாதவிடாய் பிரச்சனைக்கும் அந்த அடிவயிற்று வலியில் இருக்கக்கூடிய அந்த கட்டிகளுக்கு மருந்து சாப்பிடும் பொழுதும் சிலருக்கு வந்து பேதியாகும். அந்த பேதியாகிறது நல்லது. ஏன்னா அந்த கட்டியை கரைச்சி அந்த பேதி மூலயமா அந்த கட்டியில் இருக்கக்கூடிய நச்சுத்தன்மை இது வெளியே கொண்டு வந்து சொல்லி பார்க்கணும். அப்போ உடலில் எங்கே கட்டி இருந்தாலும், அதாவது அறுவை சிகிச்சை இல்லாமல் கரைக்கக்கூடிய அற்புதமான மருந்து தான் இந்த குன்ம உப்பு பருப்புன்னு சொல்லி பார்க்குறோம். மிக சிறந்த முறையில் இந்த பருப்பும் செய்கிறது கொஞ்சம் சிரமமான காரியம்தான். ஏன்னா அந்த உப்பு வந்து நீர்மைத்தன்மை உள்ளது. அந்த நீர்மைத்தன்மை இல்லாமல் இதை பருப்பமாக்கணும்னா அது முறைப்படியான வைத்தியர்கள் தான் செய்ய முடியும்னு சொல்லி பார்க்குறோம். இந்த குன்ம உப்பு பருப்பம் நான் சொன்ன மாதிரி மாதவிடாய் காலத்தில் ஏற்படக்கூடிய அடி வயிற்று வலி, கர்ப்பப்பையில் இருக்கிற கட்டி, குடலில் ஏற்படும் குன்ம கட்டி, பெண் குறியில் ஏற்படக்கூடிய கட்டி, அகுவை கட்டிகள், அதாவது எந்தவித தீங்கும் இல்லாத நிறைய இடத்துல உடலில் கட்டிகள் தோன்றும். அந்த கட்டிகளை உள்ள ஊடுருவி கரைக்கக்கூடியதான் இந்த குன்ம உப்பு பருப்புன்னு சொல்லி பார்க்குறோம். இது நீராகாரத்தில் தான் சாப்பிடணும். காலையில் வெறும் வயிற்றுல சாப்பிடணும். ஒரு சிலருக்கு பேதியாகும். அது பேதியாகிறது நல்லது. ஏன்னா அந்த உடம்புல இருக்கிற நச்சுத்தன்மை இந்த கட்டியில் உள்ள ஊடுருவி அது எல்லாம் கரைச்சி வெளியே வரும்பொழுது பேதியாகும். சிலருக்கு பேதியாகவே இந்த பருப்பம் வந்து அந்த கட்டிகளை கரைக்கும்னு சொல்லி பார்க்குறோம். அறுவை சிகிச்சை இல்லாமல் எப்படிப்பட்ட கட்டிகளையும் கரைக்கக்கூடிய அநேக மருந்துகள் இருக்குது. இந்த குன்ம உப்பு பருப்பம் நான் சொன்ன மாதிரி மா பெண்களுக்கும் பார்க்கும் பொழுது குடலில் ஏற்படக்கூடிய கட்டிகள் பிரச்சனைகள், அகவை கட்டிகளை மிக சிறந்த முறையில் குணமாக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மருந்து சொல்லி பார்க்குறோம். எனக்கு அன்பான tamil சொந்தங்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபேஸ்புக் குரூப்பில் ஜாயின் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.